திரையுலகத்தை பொறுத்த வரைக்கும் சிவாஜி கணேசன், டி எம் சௌந்தரராஜன் அப்படிங்கிறது ஒரு வெற்றி கூட்டணி. ஆனால் இந்த வெற்றி கூட்டணி உருவானதுக்கு பின்னால் ஒரு சுவாரஸ்யமான வரலாறு அப்படிங்கிறது இருந்தது. ஏன்னா ஆரம்பத்தில் டி எம் சௌந்தரராஜன் அவர்களுடைய குரல் மேலே சிவாஜி அவர்களுக்கு நம்பிக்கை வரலை. அதற்கான காரணம் என்ன, பின்னால் அந்த நம்பிக்கை எப்படி வந்தது, சிவாஜி கணேசன் அவர்களுடைய ஒரு படத்தில் டிஎம்எஸ் அவர்களுக்கான வாய்ப்பு எந்த சூழ்நிலையில் அவரை தேடி வந்தது, இந்த வாய்ப்பை கொடுக்கறதுக்காக சிவாஜி அவர்கள் ஒரு பரீட்சை ஒன்று வைக்கிறார் டி எம் சௌந்தரராஜன் அவர்களுக்கு. இதில் வென்று டிஎம்எஸ் அவர்கள் அந்த வாய்ப்பை எப்படி தக்க வைத்து கொண்டார், இதை பற்றியெல்லாம் தான் இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். நான் உங்களுடைய அன்பு நண்பன் Durai saravanan. இணையத்தில் டி எம் சௌந்தரராஜன் அவர்களுடைய வாழ்க்கை வரலாறை நம்ம வந்து முழுமையாக பார்த்துட்டு இருக்கோம். மக்கள் நல்லதொரு ஆதரவை இந்த காணொலிகளுக்கெல்லாம் கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க, ரொம்பவே நன்றி. நம்ம டி எம் சௌந்தரராஜன் அவர்களுடைய வாழ்க்கை வரலாறை தொடர்ந்து பார்க்கலாம். அதாவது ஒரு பெரிய கதாநாயகனுக்கு பாடணும் அப்படிங்கிற டி எம் சௌந்தரராஜன் அவர்களுடைய ஆசை கூண்டுக்கிளி படத்தில் சிவாஜிக்கு பாடியதன் மூலமாக நிறைவேறியது. ஆனாலும் பேர் கிடைக்கல. அதற்கு காரணம் என்னன்னா, இந்த படம் வெளியாகிறதுல ரொம்ப தாமதம் ஏற்பட்டது. படம் வந்து ரொம்ப இழுத்தடிச்சுக்கிட்டு இருந்தது. இதற்கு நடுவில் மலைக்கள்ளன் படத்தில் கூப்பிட்டு எம்ஜிஆர் அவர்கள் தனக்காக ஒரு பாடலை டிஎம்எஸ் அவர்களை பாட வைக்கிறார். ஆனால் இந்த ஒளிப்பதிவுங்கிறது எங்கே நடந்ததுன்னு கேட்டிங்கன்னா, கோயம்புத்தூரில் இருந்த பக்ஷிராஜா ஸ்டுடியோஸில். அதனால் கோயம்புத்தூர் வட்டாரத்துக்கு வந்து டி எம் சௌந்தரராஜன் எம்ஜிஆருக்கு பாடிட்டார் அப்படிங்கிறது தெரிந்ததே ஒழிய கோடம்பாக்கத்தில் சென்னையில் இருந்தவங்களுக்கு தெரியலை. டிஎம்எஸ் அவர்கள் இந்த பாடலை பாடி முடிச்சுட்டு கோயம்புத்தூர்லேருந்து சென்னை வந்ததற்கு பிறகு கூட அவருக்கான வாய்ப்பு அப்படிங்கிறது கிடைக்கல. வழக்கம் போல் ஆழ்வார்பேட்டையில் இருக்கக்கூடிய பிள்ளையார் கோயில் தெரு அறையில் அவர் சும்மா தான் இருந்தார். மறுபடியும் மறுபடியும் கோடம்பாக்கத்துக்கு போய் வாய்ப்புகள் தேடிக்கிட்டு இருந்தார். இந்த சூழ்நிலையில் பார்த்தீங்கன்னா நிறைய அவமானங்கள் அவர் சந்திச்சார்ல, இதையெல்லாம் நினச்சி கவலைப்படுறார். நம்ம ஏற்கனவே பார்த்த மாதிரி அந்த மலைக்கள்ளன் படத்தில் ஒரு பாடல் பாடுறதுக்காக கோயம்புத்தூருக்கு டிஎம்எஸ் போகும்போது எல்லாமே சொல்லி பாடுறதுக்கு தயாராகிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா கடைசி நேரத்தில் பானுமதி அம்மா அங்கே வராங்க. பானுமதி அம்மா அன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா திரையுலகத்தில் மிகப்பெரிய புகழினுடைய உச்சத்தில் இருந்தாங்க. அதனால் டிஎம்எஸ்ஸை பாட வச்சு அவங்கள காக்க வைக்க முடியாது இல்லையா, அதனால ரெக்கார்டிங் துவங்க இருந்த அந்த நேரத்தில் டிஎம்எஸ் அவர்களை வெளியில் கூட்டிகிட்டு வந்து மூணு பாடல்களை பானுமதி அம்மாவை பாட வைக்கிறாங்க. கிட்டத்தட்ட காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் டிஎம்எஸ் அவர்கள் ஸ்டுடியோவுக்கு வெளியிலேருந்து ஒரு மரத்தடியில் காத்துக்கிட்டு இருக்க வேண்டி இருந்தது. இந்த அவமானத்தை யோசிச்சு பார்க்குறார். மறுபடியும் சென்னைக்கு வந்ததற்கு பிறகு தன்னுடைய நெருங்கிய நண்பராக இருந்த, அதாவது நண்பர் கிடையாது, வாய்ப்பு கேட்டு போகிறதுல அவர் வந்து நண்பராயிட்டார், ஒரு பெரிய இசையமைப்பாளர் ஜி ராமநாதன். அவர்கிட்ட போய் மறுபடியும் வாய்ப்பு கேட்கும்போது, ஏன் இந்த மாதிரி அடிக்கடி வந்து கேட்குறீங்க, தயாரிப்பாளர் கூப்பிட்டா தானே நான் பாட வைக்க முடியும், இன்னொருத்தருக்கு போக வேண்டிய வாய்ப்பை தடுத்து உங்களே நான் வந்து போட முடியும் அப்படின்னு சொல்லி ஏதோ ஒரு கோவத்தில் இந்த மாதிரி சொல்லிடுறாரு. இந்த மாதிரியான அவமானங்களை எல்லாம் யோசிச்சுக்கிட்டு தேனாம்பேட்டையில் இருக்கக்கூடிய நாயர் ஹோட்டலில் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறாரு டி எம் சௌந்தரராஜன் அவர்கள். இந்த சூழ்நிலையில் அருணா ஃபிலிம்ஸ் அப்படிங்கிற ஒரு திரைப்படம் தயாரிக்கக்கூடிய நிறுவனம், இதை யார் நடத்துகிறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா ஆர் எம் கிருஷ்ணசாமி, எம் ராதாகிருஷ்ணன் அப்படிங்கிற புகழ்பெற்ற இயக்குநர்கள். தமிழ் சினிமாவினுடைய ஆரம்ப காலத்திலிருந்து தொழில் கற்றுக்கிட்டு மிக நேர்த்தியாக படம் எடுக்கக்கூடிய உக்தியெல்லாம் இவங்களுக்கு வந்து தெரியும். இவங்க வந்து அருணா ஃபிலிம்ஸ்னு ஒன்று ஆரம்பித்து ரெண்டு படங்கள் எடுக்கிறாங்க. அதில் ரெண்டாவது படம் குமாஸ்தாங்கிற ஒரு சோக கதை. அதோடைய முடிவும் ஒரு சோகமாக இருந்தது. படம் வந்து தோல்வி அடைஞ்சிருச்சு. நம்ம இனிமேல் மக்கள் ரசிக்கக்கூடிய நகைச்சுவை கேலி சித்திரங்கள் நம்ம வந்து எடுக்கலாம், இருந்தாலும் இதோடைய கதை அப்படிங்கிறது வந்து மக்களுக்கு பரிச்சயமான கதையாக இருக்கும் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சில் ஏற்கனவே வந்த தூக்கு தூக்கி படத்தை ரீமேக் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணுறாங்க. அப்போ பராசக்தி படத்தில் நடித்து மிகப்பெரிய சென்சேஷனாக இருந்த சிவாஜி கணேசன் அவர்களை கதாநாயக கதாநாயகனாக போடலாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணிடுறாங்க. இப்போ இந்த படத்தில் சிவாஜி பாடுற மாதிரியாக எட்டு பாடல்கள் இருக்குது. இந்த எட்டு பாடல்களையும் யாரை வச்சு பாட வைக்கலாம் அப்படின்னு கேட்கும்போது படத்தில் இசையமைப்பாளராக இருந்தவர் ஞானமணி, அவர் வந்து திருச்சி லோகநாதன் சொல்கிறாரு. இன்னொரு இன்னொரு பக்கம் சிவாஜி கணேசனுக்கு வந்து பராசக்தியில் வந்து சி எஸ் ஜெயராமன் தானே பாடியிருந்தார், அவர் தான் பாடணும்னு சொல்லி சிவாஜி கணேசன் அவர்கள் அடம் பிடிச்சிக்கிட்டு இருக்கிறாரு. என்ன பண்ணலாம்னு சொல்லி யோசிக்கிறாங்க. ஸோ இவங்க கிட்டே இருந்ததோ ஏற்கனவே போன படம் தோல்வி அடைஞ்சதுனால ரொம்ப குறைவான தொகை தான் இருந்தது. இதை எடுத்துக்கிட்டு இசையமைப்பாளர் சொன்ன மாதிரி திருச்சி லோகநாதனை போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி அவருடைய வீட்டுக்கு இப்போ டி நகர்லேருந்து கிளம்பி மந்தவெளிக்கு வந்து போகிறாங்க. இப்போ அவர் வந்து என்ன சொல்கிறாருன்னா, ஒரு பாட்டுக்கு நான் ஐநூறுரூபா வாங்கிட்டு இருக்கேன், நீங்கள் ஏழு பாட்டு வச்சுங்க எட்டு பாட்டு வச்சுங்க எனக்கு தேவையில்ல, ஒரு பாட்டுக்கு ஐநூறுரூவா கொடுத்துருங்க அப்படிங்கிறாங்க. இவங்க கிட்ட பார்த்தீங்கன்னா எட்டு பாட்டுக்கும் சேர்த்தே வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரம் ரூபாய் தான் இருந்தது. அதனால இதுக்கு வந்து திருச்சி லோகநாதன் ஆரம்பத்துல இருந்து ஒத்துக்கல. இவங்களும் விடாப்பிடியே கேட்டுக்கிட்டே இருக்காங்க. ஒரு கட்டத்தில் கோபமாக திருச்சி லோகநாதன் என்ன சொல்கிறாருன்னா, இந்த ரேட்டுக்கு வந்து பாடணும் அப்படின்னா மதுரைக்கார பையன் டிஎம் சௌந்தரராஜன் ஒருத்தன் சினிமா ப படக்கம்பெனிகளுக்கெல்லாம் போய் சிகரெட் அட்டையில் தன்னுடைய அட்ரஸை எழுதி கொடுத்துக்கிட்டு இருக்கான், அவனை கூப்பிட்டுட்டு வந்து நீங்கள் பாடிக்கிங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. இவர் ஒரு பேச்சுக்கு தான் சொல்கிறாரு. இவங்களுக்கு வந்து ரெண்டாயிரம் ரூபாய்க்குள்ள எட்டு பாட்டு பாடணும், என்ன பண்ணுறதுன்னு தெரியாதனால உண்மையிலேயே அவரை தேடி வந்து இவங்க வந்து கிளம்ப ஆரம்பிச்சிட்டாங்க. டிஎம்எஸ் அவர்கள் அவர் இருக்கக்கூடிய அந்த பகுதி இதெல்லாம் தேடி சுற்றிட்டு இருக்காங்க. ஆனால் அவர் தேனாம்பேட்டையில் இருக்கிற நாயர் ஹோட்டலில் சாப்பிட்டுட்டு இருக்கிறாருன்னு கேள்விப்பட்டு இப்போ அங்கே வந்து சேர்றாங்க. ஆனால் அவர் அந்த ஹோட்டலில் இல்லை, அந்த ஹோட்டலில் சாப்பிட்டு கொஞ்சம் தூரம் காலார நடந்து போய் ரோட்டில் நின்று என்னடா பண்ணுறதுன்னு புரியலன்னு வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்காரு. இப்போ இந்த அருணா ஃபிலிம்ஸ் வண்டி வந்து அங்கே போய் நின்னோன்னா உள்ளுக்குள்ளே இருந்த மருதகாசி அவர்கள் டிஎம்எஸ் அடையாளம் கண்டுபிடிச்சி அந்த வண்டிக்குள்ளே ஏற்றுறாரு. போனதுக்கப்புறம் அவங்க விஷயத்த சொல்கிறாங்க, நீங்கள் வந்து எட்டு பாட்டு பாடணும், ஆனால் உங்களுக்கு வந்து ரெண்டாயிரம் ரூபா தான் நாங்கள் வந்து கொடுப்போம், அதை வாங்கிக்கிட்டு பாடணும்னா டிஎம்எஸ் அவர்கள் ஒத்துக்கிட்டு சரிண்ணா அக்ரிமெண்ட் போடலாம் அப்படின்னு போகும்போது அதில் ஒரு புதுசாக ஒரு பிரச்சனை வருது. இவங்க ஒரு பக்கம் டிஎம் சௌந்தரராஜன் அவர்களை ஏற்பாடு பண்ணி கொண்டு வந்துட்டாங்களா, இன்னொரு பக்கம் சிவாஜி அவர்கள் தனக்கு சி எஸ் ஜெயராமன் தான் பாடணும் அப்படிங்கிறதுல உறுதியாக இருக்கார். ஏன்னா பராசக்தி படத்தினுடைய சென்டிமெண்ட் அவரை வந்து அந்த மாதிரி யோசிக்க வச்சது, அதில் அவர் தான் பாடினார். இப்போ இதே மாதிரி சொல்லிட்டு இருக்கிறார். உடனே படக்குழு போய் சிவாஜி கிட்ட வந்து சொல்லியிருக்காங்க, புதுசாக ஒரு பாடகர் வந்திருக்காரு, ரொம்ப நல்லா பாடுறாரு, அவரை வச்சு சில பாடல்களை நம்ம வந்து எடுத்து பார்க்கலாமே அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே சிவாஜி அதுக்கு என்ன சொல்கிறாருன்னா, சரி பாடல்களை நான் வந்து கேட்குறேன், எனக்கு கேட்டு பிடிச்சிருந்தா மட்டும்தான் படத்தில் வைக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாரு. இப்போ இதை வந்து இவங்க வந்து டிஎம் சௌந்தரராஜன் அவர்கள்ட்ட சொல்கிறாங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அவருக்கு வந்து ஒரு பரீட்சை மாதிரி தான். அதாவது ஒரு பாடல்களை வந்து பாடணும், பிடிச்சிருந்தா மட்டும்தான் அந்த திரைப்படத்தில் இந்த பாடல்கள் இடம்பெறும். உடனே டிஎம்எஸ் அவர்கள் சொன்னாராம், நான் பாடல் பாடணும்னு சொல்லிட்டு வந்துட்டேன், பாடணும்னு விதி இருந்து அது படத்தில் வரணும்னு இருந்தால் நடக்கட்டும், இந்த படத்தில் மிகச்சிறந்த பாடல்கள் நீங்கள் நினைக்கிற எட்டில் அந்த மூணு பாடல்களை கொடுங்க, நான் வந்து அதை பாடுறேன், நீங்கள் அதை திருவாளர் சிவாஜி அவர்கள்ட்ட போட்டு காமிங்க, அவருக்கு பிடிச்சிருந்தா இது வந்து படத்தில் வந்து இடம் பெறட்டும் அப்படின்னு சொல்லி ஒரு வகையில் இந்த சவாலுக்கு டிஎம்எஸ் அவர்களும் தயாராக இருக்கிறார். இதில் என்ன நடக்குதுன்னு கேட்டிங்கன்னா, அதற்குள்ள இன்னொரு புது குழப்பம் ஒன்று வருகிறது. அது என்னன்னா, இசையமைப்பாளரை மாற்றணும் அப்படின்னு சொல்லி ஒரு ஒரு பேச்சு வருது. அது என்னன்னா, ஞானமணி அவர்களுடைய இந்த மெட்டு வந்து கொஞ்சம் இடக்கு மடக்காக இருக்கும், ஏற்ற இறக்கங்கள்லாம் சம்மந்தமே இல்லாமல் இருக்கும், அதனால் அவர் வேணாம் ஜி ராமநாதனை வச்சுக்கலாம்னு சொல்லி பேச்சுவார்த்தையாகி இப்போ ஞானமணி போய் ஜி ராமநாதன் அவர்கள் இந்த படத்துக்குள்ளே வந்துடுறாரு. இப்போ ஜி ராமநாதன் வந்து அங்கே பார்த்தா டிஎம்எஸ் அவர்கள் உட்கார்ந்துருக்கிறார். இவருக்கு அதிர்ச்சி. ஏன்னா தினந்தோறும் வாய்ப்பு கேட்டு இவர் வீட்டு படி ஏறி இறங்கி ஒன்றுமே இல்லாமல் இப்போ அவரே தனக்கான வாய்ப்பை உருவாக்கிட்டு டிஎம்எஸ் அவர்கள் இந்த இடத்துக்கு வந்துடுறாரு. இப்போ ஜி ராமநாதனுக்கு என்ன பண்ணுறதுன்னு புரியல. ஆனால் டிஸ்கஷனில் டிஎம்எஸ் அவர்கள் வேண்டாம் அப்படின்னு சொல்லி ஜி ராமநாதன் மறுக்கலை. இவங்க கூட்டிகிட்டு வந்ததுனால டிஎம்எஸ் இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டாரு. இப்போ இந்த பாடல்களை இவர் வந்து சொல்லி கொடுக்கணும். அப்போ வந்து ஜி ராமநாதன் என்ன சொல்லியிருக்காருன்னா, நான் தான் டிஎம்எஸ் அவர்கள் பாடணும்னு சொல்லி சிபாரிசு பண்ணேன் அப்படின்னு சொல்லி இவர்கிட்ட மாற்றி சொல்கிறாரு. டிஎம்எஸ் அவர்களுக்கு தான் என்ன நடந்ததுன்னு தெரியும் இல்லையா, இவர் இப்படி நம்மளை சொன்னோன்னா நம்ம ஒரு குத்து குத்துவோம் அப்படின்னு சொல்லிட்டு டிஎம்எஸ் சொல்லியிருக்காரு. இல்லையே, எனக்கு வந்து பாடல் பாடணும்னு சொல்லி அக்ரிமெண்ட் போடும்போது ஞானமணி தான் இசையமைப்பாளராக இருந்தார், நான் தான் ஜி ராமநாதன் இசையமைச்சா நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்லி இவர் ஒரு குத்து குத்திருக்காரு. அவர் வந்து ஒரு பெரிய இசை மேதை, அதனால அதை ஒன்றும் பெருசாக எடுத்துக்காம கடந்துட்டு இப்போ பாடல்களை சொல்லி கொடுக்க ஆரம்பிக்கிறாங்க. டிஎம்எஸ் அவர்கள் இந்த தேர்வுக்கு இந்த பரீட்சைக்கு தயாராக இருக்கிறார். முதல்ல வந்து டிஎம்எஸ் அவர்கள் சுந்தரி சௌந்தரி நிரந்தரி என்கிற பாடலை பாடுறாரு.
உமதியே சூரியனும் உமையே உமதியே.
ரெண்டாவது பெண்களை நம்பாதே கண்களே பெண்களை நம்பாதே.
பெண்களை நம்பாதே கண்களே பெண்களை நம்பாதே பெண்களை நம்பாதே கண்கள்.
மூணாவது ஏறாத மலைதனிலே.
ஏறாத மலைதனிலே வெகு ஜோரான கௌதாரி.
இந்த பாடல்களை எல்லாம் பாடுறாரு. இதை பாடிக்கிட்டே இருக்கும்போது தஞ்சை ராமையாதாஸ் அவர்கள் பா பார்க்குறாரு, பாகவதர் மாதிரி அற்புதமான சாரீரம், கள்ளக்குரல் அப்படிங்கிறதே வெளிப்பட மாட்டேங்குது, உண்மையான குரலில் ரொம்ப அற்புதமாக உணர்ச்சி வசப்பட்டு எப்படி பாடுறாரு பாருங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப ஆச்சரியப்படுறார். இப்போ இந்த பாடலை பாடி முடிச்சாரு டிஎம்எஸ். இப்போ சிவாஜிக்கு வந்து தகவல் கொடுத்து விடுறாங்க. இப்போ சிவாஜி வந்து இந்த பாடல்களை பார்த்து ஓகே பண்ணணும். சிவாஜி பராசக்தியில் நடித்து முடித்து ரொம்ப பிஸியாக இரவு பகல் பாராமல் நடித்து கொண்டிருந்த ஒரு நேரம். அவர் அடுத்த படல் அடுத்த படத்துக்கான பாடல்களை பார்த்து ஓகே பண்ணுறதுக்காக சிவாஜி அவர்கள் காரில் வந்து அப்படியே இறங்குறாரு. பார்க்குறதுக்கு ரொம்ப ஸ்டைலாக இருக்கார். என்னென்னா ரவுண்டு நெக்கு போட்ட ஒரு ஜிப்பா, அதில் சைடு பட்டன், இந்த மாதிரி ரொம்ப அழகாக ஸ்டைலாக உள்ளே வந்து அப்படியே சாய்வு நாற்காலியில் உட்கார்றாரு. டிஎம்எஸ்க்கு ஒரு பக்கம் பதட்டம் என்னென்னா, முதல் முறையாக அவர் சிவாஜியை வந்து நேரில் சந்திக்கிறார். இவர் நம்ம படத்துடைய பாடல்களுக்கு எப்படி வந்து வாயசைப்பார், எப்படி வந்து பாடுவார் அப்படிங்கிற கற்பனை ஒரு பக்கம் இருந்தாலும், இன்னொரு பக்கம் முதல்ல இவர் பாடலை வந்து கேட்டு பிடிச்சிருக்குன்னு ஒத்துக்கணுமே அப்படிங்கிற பதட்டமும் ஒரு பக்கம். இந்த பதட்டம் இவருக்கு மட்டும் கிடையாது, இவரை கூட்டிகிட்டு வந்த தஞ்சை ராமையாதாஸ், மருதகாசி, இசையமைப்பாளர் ஜி ராமநாதன், அதே மாதிரி படத்தோட இயக்குனர் ஆர் எம் கிருஷ்ணசாமி, இவங்க ஒட்டுமொத்த அருணா ஃபிலிம்ஸும் ரொம்ப பரபரப்பாக அதை பார்த்துட்டே இருக்காங்க. இப்போ சிவாஜி அவர்கள் வந்தோடனே முதல் பாடலை வந்து அவங்க வந்து போட்டு காமிக்கிறாங்க, சுந்தரி சௌந்தரி நிரந்தரியே அப்படிங்கிற அந்த பாடல். இதில் வந்து சிவாஜி என்ன ரியாக்ஷன் கொடுக்குறாருன்னு பார்க்குறாங்க. அவர் முகத்தில் எந்த விதமான உணர்வுமே இல்லை. அவர் அப்படியே கேட்டுட்டு அந்த பாடலை உள்ளுக்குள்ளே ரசிச்சுக்கிட்டே இருக்காரு ஒழிஞ்சு முகத்தில் எந்த பாவனையும் காட்டலை. உடனே இரண்டாவது பாடல், பெண்களை நம்பாதே கண்களே பெண்களை நம்பாதே, அந்த பாடல் வந்து வந்து வைக்கிறாங்க. அதை அப்படியே சிவாஜி கேட்டுக்கிட்டே இருக்கிறாரு. கொஞ்சம் மெதுவாக அந்த நாற்காலியில் நிமிந்து உட்கார்றாரு. சாஞ்சி உட்கார்ந்துக்கிட்டு இருந்த சிவாஜி நிமிந்து உட்கார்றாரு. கடைசியில் ஏறாத மலைதனிலே அப்படிங்கிற பாடலை போடுறாங்க. அதில் குறிப்பாக ஆம் தீமி தீமி தந்த கோனாரே, தீம் தீமி தீமி திந்த கோனாரே அப்படின்னு அப்படிங்கிற அந்த வரிகள் வரும்போது பார்த்தீங்கன்னா சிவாஜி தன்னை மறந்து தாளம் போட ஆரம்பிக்கிறார்.
தாம் திமி திமி தந்த கோனாரே, தீம் திமி திமி திந்த கோனாரே.
இப்போ இந்த பாடல் முடியறதுக்கும் சிவாஜி புன்னகையோடு அப்படியே எழுந்திருச்சு நிற்கிறதுக்கும் ஒரே மாதிரி இருக்கு. இப்போ எல்லாரும் சிவாஜியை சூழ்ந்துக்கிட்டு நிற்கிறாங்க, இவர் என்ன சொல்ல போறாரு அப்படிங்கிற எதிர்பார்ப்பில். உடனே சிவாஜி கேட்டிருக்கிறாரு, யார் இந்த பாடல்களை எல்லாம் பாடினது அப்படின்னோடனே ஜி ராமநாதன் சொல்லியிருக்காரு, இவர் தான் மதுரைக்கார பையன் டி எம் சௌந்தரராஜன், இவர் தான் பாடியிருக்கிறாரு அப்படின்னோடனே சிவாஜி கட்ட குரல்ல சொல்லியிருக்காரு, ஐயா இங்கே வாங்க, பக்கத்தில் வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிட்டுருக்கிறாரு. இதை நீங்கள் டிஎம்எஸ் அவர்களுடைய பேட்டியிலே வந்து பார்க்கலாம். இந்த பாட்டு ரொம்ப நல்லா நீங்கள் பாடியிருக்கீங்க, இந்த படத்தில் பூராவும் நீங்களே பாடுங்க அப்படின்னு சொல்லி அவருடைய தோளில் தட்டி கொடுக்குறார். ஒரு மிகச்சிறந்த ஒரு கலைஞர், மிகச்சிறந்த ஒரு நடிகர் சிவாஜி கணேசன், மிகச்சிறந்த பாடகரான டிஎம்எஸ் அவர்களை அங்கீகரித்த ஒரு தருணம் இது அப்படின்னு சொல்லலாம். அந்த பக்கம் சிவாஜி போகிறாரு. போன உடனே இந்த ஒட்டுமொத்த அருணா ஃபிலிம் சார் மொத்தமும் சேர்ந்து டிஎம்எஸ் வந்து பாராட்டுறாங்க. எல்லாருக்கும் சந்தோஷம், நாங்கள் சொன்னோம்ல நீங்கள் கண்டிப்பாக சிவாஜியுடைய மனதில் இடம் பிடிச்சிருவீங்க, அவர் ஒத்துப்பாருன்னு. ஆனால் பரவாயில்ல, சிவாஜியே தலையசைக்க வச்சு அவர் வாயாலே பாராட்டு வாங்கிட்டீங்களே, இனிமேல் உங்கள் வாழ்க்கையில் எல்லாமே நல்லது தான் நடக்கும் அப்படின்னு சொல்லி எல்லாரும் பாராட்டுறாங்க. ஒரு வெற்றி களிப்போட ஒரு ரெண்டாயிரம் ரூபாய், அந்த காலத்தில் ஒரு மிகப்பெரிய தொகை. அந்த தொகையோட டிஎம்எஸ் அவர்கள் அப்படியே இந்த தூக்கு தூக்கி படத்துக்கு பாடின அந்த ஞாபகத்திலே அப்படியே சுற்றிக்கிட்டு இருக்கிறாரு. ஆனால் அந்த ஆனந்தத்தை அவரால் முழுவதுமாக ரசிக்க முடியவில்லை. என்னன்னா, மதுரையிலிருந்து ஒரு சோகமான செய்தி டிஎம்எஸ் அவர்களுக்கு வருது. என்னன்னா, அவருடைய தந்தையார் இறந்து போயிட்டார் அப்படின்னு சொல்லி. இந்த செய்தியை கேள்விப்பட்டோன்னா டிஎம்எஸ் அவர்கள் நேராக மதுரைக்கு கிளம்பி தன்னுடைய தந்தையாருக்கு செய்ய வேண்டிய ஈம காரியங்களை எல்லாம் செஞ்சுட்டு மறுபடியும் சென்னைக்கு வர்றாரு. இப்போ வரும்போது தன்னுடைய குடும்பத்தையும் அழைச்சிட்டு வர்றாரு. தன்னுடைய மனைவியும் மூன்று குழந்தைகளையும் டிஎம்எஸ் அவர்கள் அழைச்சிட்டு வர்றாரு. அதற்கு முன்னால் ஒரு பேச்சுலர் மாதிரி ஆழ்வார்பேட்டை பிள்ளையார் கோயில் தெருவில் டிஎம்எஸ் அவர்கள் தங்கியிருந்தார்ல. இப்போ அந்த வீடு பத்தாது அப்படிங்கிறதுனால மயிலாப்பூரில் இருக்கக்கூடிய புதுத்தெரு அப்படிங்கிற ஒரு பகுதிக்கு வந்து டிஎம்எஸ் அவர்கள் குடியேறாரு. இப்போ இந்த படத்தில் வாங்கின ஒரு தொகை கையில் இருக்குது. இதோட பார்த்தீங்கன்னா நிறைய கச்சேரிகளுக்கான வாய்ப்பும் வருது. ஏன்னா திரைத்துறைக்குள்ளே டிஎம்எஸ் அவர்கள் புகழடைந்து விட்டார். இந்த கச்சேரிகளிலிருந்து வந்து கிடைத்த பணத்தையும் வைத்து அவங்க இருந்த ஏரியாவுக்கு பின்னாலே இருக்கக்கூடிய மந்தைவெளி பகுதியில் ஒரு ஒன்றரை கிரவுண்டு இடம் வாங்கி அதில் வந்து வீடும் கட்ட ஆரம்பிச்சாரு டிஎம்எஸ் அவர்கள். ஆனால் இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா தூக்கு தூக்கி வெளியாகலை. டிஎம்எஸ் அவர்களுக்கு பெரிய புகழும் கிடைக்கல. ஏன்னா படம் வெளியானாதானே இவர் பாடியிருக்கிறார் அப்படிங்கிறது தெரியும். இந்த படம் எப்போ வெளியாகுது அப்படின்னு சொன்னால் இப்போ டிஎம்எஸ் அவர்கள் சேலத்தில் இருக்கார். சேலத்தில் மாடர்ன் தேட்டர்ஸில் ஒரு படத்தில் வந்து பாடணும் அப்படிங்கிறதுக்காக கூப்பிட்டுருக்காங்க. கோயம்புத்தூர் லாட்ஜுங்கிற ஒரு லாட்ஜில் தங்கி இருக்கிறாரு. ஏத்தாப்பில் பேலஸுங்கிற ஒரு தேட்டர், அதில் தூக்கு தூக்கி படம் வெளியாகி இருக்குது. தமிழ்நாடு முழுவதும் தூக்கு தூக்கி படத்துக்கு மிகப்பெரிய வரவேற்பு, சக்க போடு போட்டுக்கிட்டு இருக்குது. சரின்னு சொல்லி இந்த தேட்டரில் மக்களோட மக்களாக உட்காந்து நம்ம படத்தை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி டிஎம்எஸ் அவர்கள் உள்ளே போகிறாரு. தன்னுடைய பாடல்கள் படம் முழுவதும் இருக்குது. சிவாஜி அவர்கள் அதுக்கு வந்து வாயசைக்கிறாரு. இதை பார்த்துட்டு டிஎம்எஸ் அவர்கள் மனசுக்குள்ள ஒரு மிகப்பெரிய சந்தோஷம் ஏற்பட்டிருக்குது. சரி, மக்கள் தன்னுடைய குரலை பற்றி என்ன சொல்கிறாங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம்னு சொல்லிட்டு மக்கள் பேசுகிறதெல்லாம் கேட்டுக்கிட்டே இருக்கிறாரு. ஆனால் இன்டர்வல் வரைக்கும் மக்கள் ஒன்றும் பெருசாக சொல்லலை. அதுக்கப்புறம் இன்டர்வல் அந்த பிரேக்கில் போய் பார்க்கும்போது மக்கள் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து யார் இது சிவாஜிக்கு பாடினது அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்காங்க. படம் முடிஞ்சு கூட்டத்தோட கூட்டமாக வெளியே வந்திருக்கும் போது யார் ஒரு பையன் எல்லா பாடல்களையும் பாடியிருக்காராமே, யாரோ மதுரைக்காரராமே, ரொம்ப சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லி எல்லா மக்களும் வந்து டிஎம்எஸ் அவர்களுடைய அந்த பாடலை புகழ்ந்து வந்து பேசுகிறாங்க. இப்போ டிஎம்எஸ் அவர்கள் மக்களோட மக்களாக அப்படியே உரசிக்கிட்டே நடந்து வந்துகிட்டு இருக்கிறாரு. மக்கள் தன்னுடைய பாடலை பற்றி புகழ்ந்து பேசுகிறத தான் யாருங்கிற அடையாளத்தை வெளிப்படுத்திக்காம கேட்கிறார் இல்லையா, அவருக்கு வந்து ஒரு மிகப்பெரிய சந்தோஷம் ஏற்படுகிறது. உண்மையை சொல்ல வேண்டும் என்று சொன்னால் தூக்கு தூக்கி அப்படிங்கிற ஒரு படம் டிஎம்எஸ் அவர்களுடைய வாழ்க்கையை வந்து மாற்றி அமைத்ததுன்னு சொல்லலாம். இப்போ என்ன ஆகுதுன்னா, அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா இந்த படம் வெளியான அடுத்த நாள் பல கார்கள் வந்து ஏற்கனவே டிஎம்எஸ் அவர்கள் ஆழ்வார்பேட்டையில் ஒரு பேச்சுலர் ரூமில் தங்கியிருந்தார் இல்லையா, அங்கே அந்த வாசலில் வந்து நிற்கிறாங்க. இப்போ அங்கே இருந்த மக்களுக்கெல்லாம் ஆச்சரியம், யாரை பார்க்கறதுக்கு இவ்வளோ கார் வருது அப்படின்னு. அதுக்கப்புறம் தான் விஷயத்த சொல்கிறாங்க, இந்த ரூமில் தங்கியிருந்த ஒரு பாடகர் இப்போ வந்து ரொம்ப புகழடைஞ்சிட்டார் அப்படின்னு சொல்லி. இதை தவிர்க்கிறதுக்காக டிஎம்எஸ் அவர்கள் கொஞ்ச நாள் வரைக்கும் ஆழ்வார்பேட்டைக்கு வந்து அங்கேருந்து வந்து அவர் கிளம்பி போயிட்டு இருந்தாராம். இப்படி சாதாரணமாக டிஎம்எஸ் அவர்களே சொல்லுவார், சைக்கிளில் போக போயிட்டு இருந்த என்ன பறக்க வைத்தவர் சிவாஜி அப்படின்னு சொல்லி சொல்லுவார். அந்த வகையில் தூக்கு தூக்கி படம் அவருடைய வாழ்க்கையை மாற்றி அமைத்தது. டி எம் சௌந்தரராஜன் அவர்களுடைய வாழ்க்கையில் தூக்கு தூக்கி ஒரு மிகப்பெரிய மைல்கல் அப்படின்னு சொல்லலாம். இதற்கு பிறகு டிஎம்எஸ் அவர்களுடைய வாழ்க்கையில் என்ன நடக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் ஆர்வமாக இருப்பீங்க இல்லையா, அதை எல்லாத்தையும் அடுத்தடுத்த காணொலிகளை நம்ம வந்து பார்க்க போகிறோம். டிஎம்எஸ் அவர்களுடைய முழு வாழ்க்கை வரலாறையும் இந்த சேனலில் வந்து நான் வந்து பேச போகிறேன். இந்த யூடியூப் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு சொன்னால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் நேயர்களே. மறுபடியும் அடுத்த காணொலியில் உங்களையெல்லாம் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு நண்பன் Durai saravanan. நன்றி, வணக்கம், வாழ்க தமிழ்.